சமீப காலமாக அதிகமாக பேருந்து தீ விபத்து ஏற்பட்டு பல உயிர்கள் போயிருக்குது. இதுக்கு உதாரணத்துக்கு சொல்ல போனீங்கன்னா உத்தரப்பிரதேசில் ஒரு பெரிய தீ விபத்து ஏற்பட்டு பல உயிர்கள் போயிருக்குது. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இப்போது ஆந்திர பிரதேசத்துலேயும் ஒரு தீ விபத்து ஏற்பட்டு பல உயிர்கள் போயிருக்குது. இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா பாதுகாப்பு குறைபாடு. ஸோ முதல்ல வந்து ஓட்டுநர், நடத்துனர் அல்லது ஆக்டிங் டிரைவர்களுக்கு வந்து தீ மற்றும் பாதுகாப்பு ஒத்திகைங்கிறது கட்டாயமாக அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்கணும். அப்போ தான் அவங்க பயப்படாமல் அதை எதிர்கொள்றதுக்கு சௌகரியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து முதலுதவி பயிற்சியும் கொடுத்துருக்கணும். இது ரெண்டுமே வந்து ஓட்டுநர், நடத்துனர், அப்புறம் துணை ஓட்டுநர், இவங்க மூணு பேர்த்துக்குமே வந்து மிக முக்கியமாக இது தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. இது இல்லாதனால தான் இப்போ சமயத்தில் நடந்த ஆந்திராவில் நடந்தது கூட விபத்து ஏற்பட்டுன்னா அவர் இறங்கி ஓடிட்டாருன்னு சொன்னாங்க. அப்போ அவர் பேனிக் ஆகிட்டார். முதல்ல எந்த விபத்து ஏற்பட்டாலும் ஓட்டுநர், நடத்துனர் வந்து முதல்ல பயப்படக்கூடாது, அது எதிர்கொள்றதுக்கு ஆயத்தமாக இருக்கணும். அப்போ அந்த ஆயத்தமாக இருக்கணும்னா முதல்ல வந்து தீயணைப்பு மற்றும் பாதுகாப்பு பயிற்சி, முதலுதவி பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியம். இது முதல். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேசஞ்சரும் உள்ளே ஏறின உடனே அவங்களுக்கு வந்து ஒரு பிஏ சிஸ்டம் மூலியமா ஒரு ரெண்டு நிமிஷம்னாவது பாதுகாப்பு விழிப்புணர்வு வந்து அவங்களுக்கு வந்து சொல்லணும். எங்கெங்கே டோர் இருக்குது, எங்கெங்கே எமர்ஜென்சி டோர் இருக்குது, எந்த வழியாக அவசர காலத்தில் நீங்கள் வெளியேறணும், எந்த மாதிரி நீங்கள் ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கட்டாயமாக அங்குள்ள பேசஞ்சருக்கு வந்து கட்டாயமாக நடத்துனர், ஓட்டுநர் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அவங்களுக்கு வழி நடத்தணும். அதுக்கப்புறம் தான் வாகனத்தை கண்டினியூவாக செலுத்தணும். மூணாவது காரியம், தீயணைப்பு கருவி வந்து தயார் நிலையில் வந்து இப்போ இருக்குது, ஆனால் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணவே இல்லை. அது அந்த இடத்துல வந்து ஒளிரும் விளக்கு மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த இடத்துல வந்து தீயணைப்பு கருவி இருக்குங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஸோ கண்டிப்பாக குறைஞ்சது ரெண்டு இடத்துல இருக்கணும், அதிகபட்சம் ஒரு மூணு இடத்துல, இந்த எண்டு அந்த எண்டு சென்டரில் ஒன்று, அதிகபட்சம் மூணு இடத்துல இருக்கலாம், குறைஞ்சபட்சம் ரெண்டு இடத்துல தீயணைப்பு கருவி இருக்கணும். அந்த தீயணைப்பு கருவி எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது வந்து எல்லாரும் தெரியும் வகையில் ஒரு விளக்கு வந்து கண்டினியூவாக ஒரு மைல்டாக லைட்டு மாதிரி எரிஞ்சிருந்ததுன்னா இந்த இடத்துல தீயணைப்பு கருவி இருக்குங்கிறது தெரியும். ரெண்டாவது, அந்த தீயணைப்பு கருவியை பயன்படுத்தி கூட தீயை கட்டுப்படுத்தலாம், அதை பிரேக் பண்ணி மற்றவங்களும் தப்பிச்சு வரலாம். இது எங்கே இருக்குன்னு தெரியாத ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. மூணாவது காரியம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து எல்லா விண்டோஸ் பக்கத்துலேயும் கட்டாயமாக எமர்ஜென்சி ஹேமர் வந்து வச்சிருக்கணும், சேஃப்டி ஹேமர் வச்சிருக்கணும். இந்த சேஃப்டி ஹேமர் இல்லாதனால தான் தப்பிச்சு வெளியே வரக்கு முடியாமல், கண்ணாடி உடைக்கிறதுக்கு வழி இல்லாமல் நிறைய பேர் இறந்துருக்குறாங்க. ஸோ அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல டிரைவரும் அல்லது ஒரு நடத்துனரும் வந்து ஓட்டுநர், நடத்துனர் கண்டிப்பாக அவங்க பேனிக் ஆகாமல் தைரியமாக எதிர்கொண்டு எல்லா பேசஞ்சரையும் வழி நடத்தியே ஆகணும். அப்போ தான் இது போல் ஒரு சம்பவங்களை தடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒர்க்கிங் கண்டிஷனில் ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டம், அதாவது எப்படி நம்ம டோரை திறக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக டோர் திறக்குதோ அதே மாதிரி மேனுவலாகவும் எமர்ஜென்சி டோர் திறக்கணும். அதே நேரத்தில் எமர்ஜென்சி டோர் வந்து எலக்ட்ரானிக் மூலியமாகவும் உடனே அதை திறக்கறதுக்கான அக்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு மெத்தடை வந்து ஃபார்முலா பண்ணணும். ஏன்னா ஒருவேளை பேசஞ்சருக்கு அதை கையாள தெரியலனாலும் எப்படி லிவரை ஓப்பன் பண்ண உடனே அந்த எமர்ஜென்சி டோரும் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அது வந்து அந்த தப்பிக்கிறதுக்கு வழி இருக்குது. இந்த ரெண்டு ஆப்ஷன் வந்து கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாகனம் தீ விபத்து ஏற்படுறது வந்து ஏபிசி தீயணைப்பு கருவி பொதுவாக எல்லா வகையான நெருப்பையும் அணைக்க முடியும். ஆனால் அதுவே வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் இது பொருந்தாது. இவி வெஹிக்கிளை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண முறையில் தீயை கட்டுப்படுத்த முடியாது. அது வந்து லித்தியம் அயன் பேட்டரி மூலியமாக அது இயங்குறனால ஒரு fire ஆயிடுச்சுனாவே கிட்டத்தட்ட ஆயிரம் டிகிரிக்கு மேலே தான் அதோட வெப்பத்தோட ஆற்றல் அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம சாதாரண தீயணைப்பு கருவி, சாதாரண தீயணைப்பு கருவிங்கிறது ஏபிசி தீயணைப்பு கருவி. அந்த தீயணைப்பு கருவி எக்காரணத்தை கொண்டு பயன்படுத்தக்கூடாது. அப்படி நீங்கள் பயன்படுத்தினாலும் தீயை கட்டுப்படுத்த முடியாது. அதற்கான பிரத்யேகமான E V vehicle fire extinguisher lithium ion battery அணைக்கக்கூடிய பிரத்யேகமான ஒரு தீயணைப்பு கருவி இருக்குது. அந்த தீயணைப்பு கருவியை பயன்படுத்தினா மட்டும்தான் உடனடியாக தீயை கட்டுப்படுத்த முடியும். பெரும்பாலான நபர்களுக்கு வந்து அந்த மெத்தடு தெரியாதனால பெரும் தீ விபத்து ஏற்படுறதுக்கு அது ஒரு காரணமாக இருக்குது. வாகனம் கிளம்புவதற்கு முன்னாடி நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வண்டியெல்லாம் க்ளீனாக வைக்கிறீங்க. அதே போல் வண்டியில் இருக்கிற எல்லா மெக்கானிசமும் கரெக்டானபடி செயல்பாட்டில் இருக்குதா, பேட்டரி எல்லாம் தயார் நிலையில் இருக்குதா, அது சரியான கண்டிஷனில் இருக்குதா அப்படிங்கிறது பரிசோதனை செய்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் பேசஞ்சர் உள்ளே ஏறும்போது அவங்க எரியும் தன்மை வாய்ந்த எந்த பொருட்களையும் உள்ளே பயன்படுத்தக்கூடாதுங்கிறத கட்டாயமாக அவங்களுக்கு வலியுறுத்தணும். லைட்ரு, பீடி சிகரெட் மாதிரி உள்ள பொருட்கள் அல்லது எரிபொருள் மேலே உள்ள பொருட்களை வந்து கட்டாயமாக வாகனத்தில் அவங்க ஏறும்போது அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வலியுறுத்தணும். ஸோ இது போல் ஏதாவது செஞ்சாவே பெரும்பாலான விபத்தை தடுக்க முடியும்.